தொடர்ந்து திரு எம்.குமார் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் இருக்கிறாங்க. விரைவில் நீங்கள் இந்தியாவிற்கு வருவீர்கள் என்று எதிர்பார்க்கும். தொடர்ந்து நீங்கள் வெளிநாட்டிலிருந்தே நேரலையில் ஸ்கைப்பில் வந்துகிட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் 2 நாள் பாஜகவுடைய தேசிய செயற்குழு ஒரு கூட்டத்தை முடிவு செய்து 370 இடங்களுக்கு மேல் பாஜகவுடைய இலக்கு, கூட்டணிக்கு 400 இடங்களுக்கு மேல் என்று இலக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. சற்று நேரத்துக்கு முன்பாக கூட ஹபிசுல்லா குறிப்பிட்டார். வேளாண் தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மருந்து தெளிப்பதற்காக, பூச்சி மருந்து தெளிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்கள் இன்று விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசி அதற்கு பயன்படுகிறது. ஒரு எதிரிகளை கட்டுப்படுத்துவது போல வன்முறையை கட்டவிழ்த்து விவசாயிகளை கட்டுப்படுத்துகிறார்கள். விவசாயிகள் இன்றைக்கு டெல்லி எல்லையிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்கள் எப்படி 370 இலக்கு வைத்திருக்கிறார்கள், 400 எப்படி இலக்கு வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி வருகிறது.
நீங்கள் முதலில் என்னை எப்போ வருவீர்கள் என்று கேட்டீர்கள். நான் இந்த மாத இறுதியில் மார்ச் 1ஆம் தேதி நான் இந்தியாவில் இருப்பேன். அப்புறம் நம்ம நல்ல நிறைய பேசலாம், நேரா வருவேன். அதாவது காங்கிரஸ் வந்து இதை கொஞ்சம் ஆழமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நான் சுருக்கமா சொல்லிடுவேன். காங்கிரஸ் இந்தியாவுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல. அது ஆங்கிலேயர்கள் அவர்கள் வசதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆரம்ப காலத்திலிருந்தே அதுல தலைவர்கள் எப்படி வெளியேறினாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தா, ஆச்சாரியா கிருபலானி, ஜெயபிரகாஷ் நாராயணன், சுபாஷ் சந்திர போஸ், இவங்க எல்லாம் ஒரு ஒரு நோக்கத்துல, காந்தி முதற்கொண்டு ராஜாஜி முதற்கொண்டு அதில் வெளியேறினாங்க பல காரணத்துக்காக. ஆனா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் 52ல அரசாங்கம் அமைக்கப்பட்டது. 52ல இருந்து ஊழல், Mundra scandal, T T Krishnamachari, AR Antulay, PC Sethi, இருங்க
இல்லை, நீங்கள் இல்லை போகிற போக்கில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறீங்க. காங்கிரஸ் கட்சி வந்து இந்திய சுதந்திரத்திற்காக முழுமையாக தன்னை போராடவில்லையா, அர்ப்பணிக்கவில்லையா? நீங்கள் அதற்காக இந்தியாவிற்காக தொடங்கப்பட்ட கட்சி இல்லைன்னு சொல்றீங்க.
அது அர்ப்பணி இல்ல அதாவது காங்கிரஸ் ஆரம்பித்தது ஏஓ ஹியூம்னு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம படிச்சிருக்கோம்.
சரி,
கெட்டோ பெட்டர் பென், தாதாபாய் நவரோஜி இவங்கெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தலைவர்கள் வந்து அதை நமக்கு தகுந்த மாதிரி எடுத்துட்டு போனாங்க. அதுல மிதவாதம் தீவிரவாதம் இருந்தது. அதுல பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவுக்கு பின்னால 47 சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு நம்ம 52ல ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகு முதல் ஆட்சியிலே ஊழல், Mundra scandal, T T Krishnamachari, AR Antulay, PC Sethi, Mulayam Singh Yadav, எல்லாம் அந்த காலத்துல இருந்த தலைவர்கள் பூரா ஊழல்ல இருந்ததுனால காங்கிரஸ் அதை தடுக்க தவறுனதுனால அதுக்கு ஒரு சரிவு அப்பவே ஏற்பட்டது. அதற்கு பிறகு 76 42வது சட்ட திருத்தம், அதன் தொடர்ந்து இந்திரா காந்தி ஆட்சியில நடந்த பல விஷயங்கள். அதுக்கப்புறம் 80ல மொரார்ஜி தேசாய், 77ல இருந்து 80 மொரார்ஜி தேசாய், மொரார்ஜி தேசாய்க்கு பிறகு அப்பதான் பிஜேபி அங்க வருது. அப்பதான் 2 சீட்ல ஆரம்பிக்கிறது. அது இன்னைக்கு 303 சீட்ல இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து மக்களுக்கு அப்ப நீங்க ரெண்டையும் பாருங்க, ரெண்டு பிம்பத்தையும் நீங்க பாருங்க, காங்கிரஸ் எப்படி சரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறது, பாஜக எப்படி வளர்ந்திருக்கிறது, இதைத்தான் பார்க்கணும் முதல்ல.
சார், நீங்க 400 இடங்களை சொல்றீங்க.
இப்போ அவர் சொன்னார்,
404 இடங்களை மிகப்பெரிய இமாலய இடங்களை பெற்ற கட்சியாகவும் காங்கிரஸ் இருக்கு. அந்த தேர்தல் வரலாற்றில் அதுவும் பதிவாகி இருக்கு.
ஆமா, ராஜீவ்காந்தி காலத்துல ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்த போது இந்திரா காந்தி இறந்த உடனே அந்த வெற்றி கிடைத்தது.
அந்த இடங்களை இது வரைக்கும் எந்த கட்சியுமே பெறவில்லை.
அதையும் அது தக்க வைக்க முடியாமல் ஆகிவிட்டது. இதற்கு என்ன காரணம்னு ஒரு மனிதனுக்கு வைத்த வலி என்ன வியாதின்னா அந்த வியாதியை கண்டுபிடிச்சு அதுக்கு மருந்து கொடுத்தா தான் சரியா இருக்குமே தவிர வைத்த வலிக்கு கேன்சர் மருந்தை கொடுத்தா சரியாகாது. காங்கிரஸ்ல இருக்கிற பிரச்சனை என்ன? வாரிசு அரசியல், லஞ்ச ஊழலை தடுக்காதது, இவங்களாலேயே சட்டங்களை தவறா பயன்படுத்தினது. ஆர்டிகல் 356
கர்நாடக மாநில காங்கிரஸ், கர்நாடக மாநில பாஜக தலைவர் யார் சார் இப்ப?
நான் சொல்றேன், நான் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு கேள்வியா கேளுங்க.
சரி சரி
அதாவது ஆர்டிகல் 356 100 முறைக்கு மேல பயன்படுத்தி இருக்கு. முதல் முதல்ல ஒரு கவர்மெண்ட்டை பயன்படுத்துறது EMS Namboodiripad government கேரளாவில் 59ல. அந்த கவர்மெண்ட்டை கலைச்சதுக்கு ஒரு காரணம் இல்லாத காங்கிரஸ் நேரு இருக்கும் பொழுது. அதற்கு பிறகு நடந்தது பாண்டிச்சேரியை 8 முறை, நீங்க தமிழ்நாடை 3 முறை கலைத்திருக்கிறது.
சார், தமிழ்நாட்டிலேயே அதிமுக திமுக இரண்டு ஆட்சிகளுமே கலைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வரலாறு, அதெல்லாம் யாரும் இப்போ மறுக்கலை, அதெல்லாம் உள்ளதுதான்.
கலைத்த இல்ல இதெல்லாம் என்ன ஆயிட்டு இதுல இதுக்கு?
இதெல்லாம் சரியாக தான் 2014லேருந்து 2024 வரை 10 ஆண்டுகள் பாஜகவிற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கு. ஏற்கனவே ஒரு 4 ஆண்டுகள் என்ன செய்திருக்கிறீங்க இந்த 10 வருஷத்துல?
ஆமா, இமாலய வெற்றி அடைந்திருக்கிறது. அந்த ஆட்சி வந்து இந்த நாட்டை ஒரு அதாவது ஒரு வெளிநாட்டுல எல்லாம் இந்தியாவுடைய வளர்ச்சியை பத்தி ஒரு மிராக்கலாவே பாக்குறாங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆர்டிகல் 370 இது பாகிஸ்தான் பயிரெல்லாம் நாங்க எதிர்பார்த்தோம். இங்க இருக்க நிறைய நண்பர்கள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஆப்கான், பஞ்சாப், பல மாநிலங்கள்ல உள்ளவங்க இங்க இருக்காங்க நண்பர்கள். அவங்க சொல்றாங்க, எப்படி இது பாகிஸ்தான் தான் போகும்னு நாங்கெல்லாம் முடிவு பண்ணியிருந்தோம். அந்த பிரச்சனையாலே நாங்க அங்கிருந்து இங்க வந்தோம். ஆனா இப்ப அது இந்தியா கூட போய் கிடைச்சிருக்குங்கிறது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லுகிறார்கள்.
எங்க சார் சொல்லியிருக்காங்க?
காரணம் அதையும் இங்க சொல்றாங்க. அதாவது
கனடாவில் சொல்றாங்களா?
கனடாவில ஒரே ஒரு செகண்ட், வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தவங்க, அங்க முடியாம இங்க வந்தவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நாங்க பார்க்ல சந்திக்கும் போது பேசுவாங்க, சொல்லுவாங்க. இதெல்லாம் அபிப்பிராயம் அப்படி இருக்கிறது. அந்த 370 கூட நம்ம ஊர்ல இருந்து அது எப்படி அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னா கூட பேசுறாங்க. ஆகையினால நாடு 470ல
அந்த 370 தான் இலக்கு சொல்லியிருக்காங்க. சியாம் முகர்ஜியோடைய கனவு அது 370 நீக்கணுங்கிறத அவருக்கு வந்து 370 இடங்களை பெற்று அவருக்கு செலுத்துகிற ஒரு மரியாதையாக இருக்கும் என்றாலும் அந்த இலக்கை சொல்றாங்க. நான் கேட்கிறது சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் கிடைத்தது என்ன?
அது முன்ன அதாவது நீங்க இந்தியாவிற்கு பிரத்யேகமாக நீங்க இந்தியாவுக்கு ஒரு விண்வெளி ஆய்வுல கூட நம்ம அதை நினைச்சு கூட பார்க்க முடியாம இருந்துகிட்டு இருந்தா அதுக்கு நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் உருவாக்குற காலத்துக்கு நம்ம மாறி இருக்கோம். அதை புரிஞ்சுக்கங்க.
சார்? அதெல்லாம் சதீஷ் தவன் காலத்திலேருந்து முன்னாடியே அதை ஆரம்பிச்சு விட்டாச்சு.
அத இருங்க,
வாரிசு அரசியலை பத்தி
இருங்க
தொடர்ச்சியான முன்னேற்றம் சார்.
கேளுங்க.
இருங்க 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 சார், இருங்க.
அதெல்லாம் இவங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்களா
ராணுவ நீங்க என்ன, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அதாவது இந்திய ராணுவ தளவாடத்தில் 1 லட்சம் கோடியை ஏற்றுமதி வந்து 1 லட்சம் கோடி தாண்டி இருக்கிறது. அதே போல பழங்குடியினருக்கு 4G சேவை வழங்கப்பட்டிருக்கிறது. 25 கோடி பேர் வறுமையிலிருந்து விடுபட்டிருக்கின்றனர். மாதாந்திர GST வருவாய் 1.40 லட்சம் கோடியா உயர்ந்திருக்கிறது. மேக் இன் இந்தியா திட்டம் உலகத்துல ஒரு பெரிய பிராண்டா மாறி இருக்கிறது. 2
ஏன் வேலை வாய்ப்பு அதிகரிக்கல? இப்ப
கோடி பேர்களை லட்சாதிபதியாக ஆக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
இலக்கு தான்.
சார்? நான் இன்னொன்னு சொல்றேன், 25 கோடி பேரை வறுமையிலிருந்து வெளியேற்றிருக்கிறாங்க.
இல்ல அது இப்போ இருங்க. ஆமா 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 சார், வேலை வாய்ப்பு இப்போ என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு பிறகு உலகம் பூராமே வேலை வாய்ப்புக்கு ஒரு பெரிய சுந்தர் பிச்சை எல்லா கம்பெனிலும் இல்ல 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 அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேலையை ரொம்ப அந்த மெக்கானிசம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிரதமர் மந்திரியுடைய வீடு கட்டும் திட்டம்லாம் நிறைய நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. எல்லாம் சரி. வேலை வாய்ப்பு விகிதம் எந்த அளவுக்கு சார் உயர்ந்திருக்கு? வரப்போகுது, இப்ப இருக்கா?
வேலை வாய்ப்பு முத்ரா ஸ்கீம்ல நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு இந்தியா பூரா.
சரி சரி சார், தொடர்ந்து பேசுவோம்.
அதனால ஒரு
இவங்களுடைய ஓன் மினிஸ்ட்ரியே வேலை கிடைக்கலன்னு சொல்லுது.
நம்ம முதல்
நாட்டை எப்படி உயர்த்தணுமோ, எந்த அளவுக்கு உயர்த்தணுமோ, எந்த அளவுக்கு முடியுமோ, நம்ம நாடு இருந்த சூழ்நிலை நமக்கு தெரியும். அத ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி எடுத்துட்டு போயிருக்காரு. அதனாலதான் அவருக்கு தொடர்ந்து வெற்றி வருது.
பேசுவோம் சார். முதல் கட்ட பார்வை எடுத்துக்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
அந்த 400 சீட்டு ஜெயிக்கணும். நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு, 400 சீட்டு பாஜக ஜெயிக்கணும் நான் உங்களுக்கு உறுதி.